வணக்கம் நேயர்களே. தினசரி வாழ்க்கைக்கு மகாபாரதம் காட்டும் படிப்பினை என்ற தலைப்பில் பல பதிவுகளை நான் கொடுத்துட்டு வரோம். அதை பாராட்டி ஊக்குவித்த நேயர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போவது அமைச்சர்களுக்கு மகாபாரதம் காட்டும் படிப்பினை. அமைச்சர்னா முதலமைச்சரும் சேர்த்து தான். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய அரசியலில் நம்ம அடிக்கடி சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய அந்த அரசியல் சிக்கல்கள், நிர்வாக சிக்கல்கள் எல்லாம் நம்ம அடிக்கடி பார்த்துட்டு வரோம். இதே போன்ற சிக்கல்கள்லாம் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற மகாபாரத காப்பியத்திலும் நடைபெற்றன. ஆகவே மனுஷன் மாறலை, 5000 ஆண்டுகளாக ஒரே சைக்காலஜி தான். ஸோ மகாபாரதத்திலிருந்து சில நிகழ்வுகளை நம்ம கண்டுபிடிச்சு அது இன்றைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்கும், குறிப்பாக அமைச்சர்களுக்கு, ஐஏஎஸ் ஆஃபீஸர்களுக்கு, ஐபிஎஸ் ஆஃபீஸர்களுக்கு எப்படி பயனுள்ளதாக என்றும் என்று நம்ம பார்ப்போம். அதை ஒரு கட்சி வெற்றி பெற்று விட்டது, ஆட்சி அமைக்க போகிறாங்க, முதலமைச்சரை நியமிக்கிறாங்க, அப்புறம் முதலமைச்சர் அமைச்சர்களை நியமிக்கிறார். அவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள், ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் நியமனம் செய்கிறார்கள். எல்லாமே அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், ஆனால் அதே சமயம் புத்திசாலி, விசுவாசம் கொண்டவர்கள். இப்படி தான் வந்து அவங்க நியமனம் செய்கிறார்கள் எல்லா இடங்களிலும். ஆனால் காலப்போக்கில் சில அதிகாரிகள் தங்களுடைய விசுவாசம் குறைந்து விட்டு வேறு மாதிரி திங்கிங்கில் இருப்பாங்களோ என்ற அச்சம் வந்து அமைச்சர்களுக்கு ஏற்படுவது உண்டு. இப்போவும் அப்படி தான் நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரி சமயத்தில் எப்படி வந்து மகாபாரதத்தில் எதிர்கொண்டார்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு இதில் செக்மெண்ட்டில் மகாபாரதத்துக்கு போவோம். மகாபாரத போர் ஆரம்பிக்கிற சமயம் துரியோதனன் மந்திர ஆலோசனை செய்து கொண்டு வருகிறார். அவங்களுடைய சகோதரர் எல்லாமே இருக்காங்க. ஒரு சகோதரர் கேட்குறார் துரியோதன்கிட்ட, அண்ணா நீ வந்து ரொம்ப அதிகமாக பீஷ்மரை நம்புகிற, பீஷ்மர் பிதாமகர் தான், வில்லாதி வில்லன் தான், ஆனாலும் அவர் வந்து பாண்டவர்கள் மேலே மிகவும் பற்றும் பாசமும் வாஞ்சையும் இருக்குது, அதனால் அவரை நீங்கள் சேனாதிபதி ஆக்கிறதுல ஆபத்து இல்லையா என்று ஒரு சகோதரன் துரியோதனை கேட்கும்போது துரியோதனன் சொல்கிறான், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், தாத்தா நம்ம பக்கம்தான் இருப்பார், அவருடைய வீக் பாயிண்ட்ஸ் எல்லாம் எனக்கு தெரியும், பலவீனம் எல்லாம், தன்னை ஆழ்வே புகழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று எப்போவுமே பீஷ்மர் விரும்புவார். அவர் வேண்டியதெல்லாம் கொடுக்கணும். எப்போவுமே அவர் வந்து நல்ல ஜோடனையோட நல்ல கிரீடத்தோட பளபளன்னு தான் இருப்பார். அவருக்கு வேண்டிய அவ்வளவு சௌகரியத்தையும் நான் கொடுத்து விட்டேன்.
நான் சொல்கிறத நம்புங்க. ஏன்னா எனக்கு முக்கியமான எதிரி துரியோதனன் சொல்கிறான், எனக்கு முக்கியமான எதிரி பீமன். பீமனை கொலை செய்வதற்காக பீமனுடைய உணவில் வந்து நான் விஷம் கலந்து கொடுத்தேன். அது பீஷ்மருக்கு தெரியும். ஆனால் இன்னி வரை என்கிட்ட அவரை கேட்கவே இல்லை, ஏன்பா விஷம் வச்சு கொடுத்தேன்னு கேட்கல. அதே போல் திரௌபதி சூதாட்டத்தில் கணவர் மாள்கள்லாம் தன்னை இழந்த பிறகு திரௌபதி காலில் விழுந்து கேட்குறா, யார்கிட்ட? பீஷ்மர்கிட்ட, தாத்தா நீங்கள் தான் அதுக்கு வழி சொல்லி கொடுக்க வேண்டும் என்று. அப்போது பீஷ்மர் அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் நடுநிலைமைன்னு சொல்லி கண்டுக்காமல் போயிட்டார் அவர். ஆகவே இந்த ரெண்டு இன்சிடெண்ட்டை பார்க்கும்போது இவர் நம்ம பக்கம்தான் இருக்கார், நீ கவலையப்பட வேண்டாம் என்று சொல்லிக்கிறான். இதில் என்ன தெரியுதுன்னா, அதிகாரிகளுக்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ கூடுதல் சௌகரியங்களை கொடுத்தா கூட போகிறோம், அவங்க வந்து சிறிது இந்த விசுவாசம் குறைந்தால் கூட அது சரி கட்டி விடலாம் என்று துரியோதனன் நமக்கு காட்டிய வழி மகாபாரதத்திலிருந்து. அடுத்த ஒரு இன்சிடென்ட் போகலாம் பாங்களேன். ஒரு பதவி, அந்த பதவிக்கு 2 IAS ஆஃபீஸர்கள் போட்டி போடுகிறார்கள். 2 பேருமே புத்திசாலிகள், 2 பேருமே அமைச்சருக்கு மிக மிக நெருங்கியவர்கள். யார் கொடுக்கறது? இதே தர்ம சங்கடம் தான் துரியோதனுக்கும் வந்தது. போர் ஆரம்பிப்பு முன்பாக பொதுமக்கள்லாம் என்ன நினச்சாங்கன்னா, கர்ணனுக்கு வந்து ஒரு பெரிய போஸ்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு. கர்ணனே நினச்சான் தனக்கு உதவி சேனாதிபதி போஸ்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஒரு 30% மக்கள் வந்து கர்ணன் தான் சேனாதிபதி ஆவான்னு நினைத்தார்கள். ஆனால் 70% என்ன நினச்சாங்கன்னா, இல்லை இல்லை, பீஷ்மர் எப்படி விட்டு கொடுக்க மாட்டான், நிச்சயமாக உதவி சேனாதிபதி போஸ்ட் வந்து கர்ணனுக்கு தான் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அது நடக்கலை. சேனாதிபதி போஸ்ட்டை வந்து துரியோதனன் வந்து பீஷ்மர் கொடுத்த உடனேயே பீஷ்மர் தன்னுடைய வேலையை காமிக்க ஆரம்பித்தார். கர்ணன் பக்கம் திரும்பவே இல்லை. கர்ணன் ஒரு அனாதை, அவனுடைய ஆரிஜின் தெரியல, அதனால் வந்து நான் அவனுக்கு எந்த பதவியும் கொடுக்க மாட்டேன் என்ற ஒரு சத்திரிய ரத்தம் கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. கர்ணனுக்கு எந்த போஸ்ட்டுமே கொடுக்கல. இது நடக்கும் என்று துரியோதனுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் கூட அவன் மனசில் பயமே இல்லை. என்ன அப்படி கோவப்பட்டாலும் 2 ஹவர் கோவப்படுவான் கர்ணன். ஏன்னு கேட்டீங்கன்னா, தேரோட்டி மகனாக இருந்த கண்ணனை அங்கதேச அரசனாக்கி அவனுக்கு அவ்வளவு சௌரியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் இந்த கோவம் வந்து ஒரு ஷார்ட் லீவ்டு தான். அது மட்டுமல்ல, கர்ணனுடைய நெருங்கிய தோழியும்
துரியோதனின் மனைவியான பானுமதி.
அதனால் மனைவி விட்டு அவனை வந்து சமாதானப்படுத்த சொல்லலாம் என்ற தைரியத்தில் இருந்த இதுதான் நடந்தது. மகாபாரதத்தில் இந்த இன்சிடென்ட் குறிப்பிடப்படவே இல்லை. கர்ணன் சினிமாவில் பத்மாவதி தான் வந்து கர்ணனை சமாதானப்படுத்துகிறாங்க. பரவாயில்ல அண்ணா, கவலைப்படாதே, உனக்கு அடுத்த போஸ்ட் உனக்கு தான் கொடுக்க போகிறார் என்று. என்ன ஒரு அருமையான ஸ்ட்ராட்டஜி பாருங்களேன் இதை. அதாவது ரொம்ப அழகாக துரியோதன் மேனோவர் பண்ணி முன்னாடியே திங்க் பண்ணுறோம். இது வந்து இன்றைய காலகட்டத்தில் நடந்து கொண்டு வருகிறது. அப்புறம் அனதர் எக்ஸைட்டிங் இன்ஃபர்மேஷன், தேர்தல் வரப்போகிறது. 2 கட்சிகள் போட்டியிடுகிறார்கள். 2 பேருமே பவர்ஃபுல். அதாவது மக்களுடைய ஆதரவு பெற்ற 2 பேர். ஆனால் ஒரு அரசியல் கட்சி மாத்திரம் ரொம்ப பணம் செல்வாக்குள்ளது. மற்ற கட்சியில் உள்ள ஒரு பிரமுகரை எப்படியாவது தன் கட்சிக்கு இழுக்க வேண்டும் என்ற ஆசை இவர்கள் வந்து விடுகிறது. இப்போது தான் நடந்துகிட்ருக்கு. கட்சி மாறி இங்கே வருது. அதற்கு அந்த பிரமுகருக்கு என்ன வேணுமோ அவர் கொடுப்பாங்க. கோடிக்கணக்கில் பணம், பில்டிங்ஸ், எது வேணாலும் கொடுக்க தயாராக இருக்குது. அப்படி கொடுத்து தான் பல பேர் வருகிறார்கள். இதே மாதிரி சுச்சுவேஷன் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற மகாபாரதத்தில் நடைபெற்றது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சல்லியனுடைய கதை. யார் அந்த சல்லியன்? பாண்டு மகாராஜுக்கு 2 மனைவி, ஒன்று வந்து குந்தி, மற்றொன்று மாந்திரி. மாந்திரியுடைய சகோதரன் தான் வந்து சல்லியன். வில்லாதி வீரன், கர்ணனுக்கு இணையான போர் வீரன், பாண்டவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவன். அவனை எப்படியாவது கௌரவர் பக்கம் சேர்த்துடணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி உருவாக்கினான் துரியோதனன். அது என்னங்கிறத பார்ப்போம். போர் ஆரம்பித்த உடனே சல்லியன் வந்து தன் படைகளை அழைத்து கொண்டு வருகிறான். இந்த படைகள் எங்கெங்கெல்லாம் தங்குமோ அங்கெல்லாம் வந்து நீர்ப்பந்தல் வச்சு, உணவு பந்தல் வச்சு இலவசமாக சுவையான உணவு வழங்கப்படுகிறது. சல்லியன் நினைக்கிறான், என்ன நினைக்கிறான்னா, இது வந்து பாண்டவர்கள் தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறான். யார் கொடுத்தாங்கன்னே தெரியல. இந்த மாதிரி படையை கிட்டத்தட்ட ஒரு 7 இடத்துல 8 இடத்துல போன பிறகு சல்லியனுக்கு தாங்க முடியல. பா, யாரும் எனக்கு கொடுக்குறாங்களோ அந்த உணவுக்கு எனக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் வரம் ஒன்று தருகிறேன், அவங்க பக்கம் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லு, பாண்டவர்கிட்ட போய் சொல்லுங்கிறான். யார் சல்லியன் நினைக்கிறான், இந்த சௌரியங்கள்லாம் கொடுத்தது பாண்டவர்கள் தான் என்று. கடைசியில் பார்த்தா துரியோதனன் வந்து நிற்கிறான். மாமா, நான் தான் உனக்கு எல்லாமே கொடுத்தேன், என் பக்கம் நீ சேரு என்று சொல்கிறான். வேறு வழி இல்லாமல் சல்லியன் சேருகிறான். அந்த காலத்தில் வந்து சத்தியத்துக்கு வாக்கு கொடுத்து தவற மாட்டார்கள். அதனால வேறு வழி இல்லாமல் இந்த ஸ்ட்ராட்டஜி பாருங்களேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். பாண்டவர்கள்கிட்ட பணம் இல்லை, செல்வம் இல்லை. ஏன்னா 12 ஆண்டுகளும் காட்டில் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இப்போ தான் சேர்த்துட்டு வராங்க. அந்த சமயத்தில் வந்து சல்லியனை பற்றி அவங்க நினைக்கவே இல்லை. எப்படி மாமா நம்ம பக்கம் சேர்ந்துடுவார்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருந்ததுடைய பலன் தான் இது. அது அழகாக அந்த சைக்கிள் கேப்பில் வந்து துரியோதனன் சல்லினை தம் பக்கம் இழுத்து கொண்டு விடுகிறான். இதே தான் இப்போவும் நடக்கிறதுங்க அரசியலில். செல்வாக்கையும் அரசியல் பலத்தையும் பயன்படுத்தி கொண்டு மற்ற கட்சியிலிருந்து ஒருவரை தன் கட்சிக்கு இழுத்துக் கொள்வது என்பது 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மகாபாரதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த காலத்து மினிஸ்டர்ஸ்க்கு எல்லாருமே ட்ரஸ்டட் பீப்புள் இருப்பாங்க, நம்பிக்கைக்குரிய மனிதர்கள். அவங்களுக்கு தான் வந்து எல்லா ரகசியங்களையும் அமைச்சர்கள் சொல்வார்கள். அவனை என்ன சித்திரவதை பண்ணாலும் அவர்கள் வந்து ரகசியத்தை வெளியே விட மாட்டார்கள். அந்த அளவு ட்ரஸ்டட் பீப்புள். அந்த காலத்துலேயும் மகாபாரதத்துலேயும் இதே மாதிரி ட்ரஸ்டட் பீப்புளாக இருந்திருக்காங்க. புரோசனன்கிறவன் தான் துரியோதனுடைய ட்ரஸ்டட் அதிகாரி. அவங்ககிட்ட வந்து துரியோதனன் ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்கிறான். என்ன பொறுப்புனா, நீ பாண்டவர்களை கொல்ல வேண்டும், அதுக்கு ஒரு ஐடியா ஒன்று பண்ணி கொடுன்னு சொன்னோன்னா அவங்க அரக்கு மாளிகை உருவாக்கிறார்கள். இது எல்லாரும் தெரிஞ்ச கதை தான் அது. பாண்டவர்களை உசுப்பி விட்டுட்டு அங்கே வந்தவங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு 5 பேர் மட்டும் அரக்கு மாளிகைக்கு போகிறாங்க. அந்த மாளிகையை முழுக்க முழுக்க சீக்கிரமாக பற்றி கொள்ளக்கூடிய அளவுக்கு கலந்து இம்ப்ளிமெண்ட்ஸ் கலக்கப்பட்டது. குங்குலியம் அப்புறம் எல்லாமே கலந்தது. ஆகவே ரொம்ப சீக்கிரமாக அது நெருப்பு பற்றிக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்ரஸ்டட் பீப்புளை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி வேலைகளை செய்வது 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இருந்திருக்கிறது. இப்போ இருக்கிற மாதிரி தான் அது. இப்போது அந்த அரக்கு மாளிகையை பற்றி ஒரு முக்கியமான ஒரு டிபேட்டை உங்கள் முன் வைக்கப் போகிறேன். உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் வரவேற்கிறோம் கமெண்ட்ஸில். அரக்கு மாளிகையில் பாண்டவர்களை கொல்ல வேண்டும். புரோசனம் முன்னாடி போயிட்டாங்க. துரியோதனன் ட்ரஸ்டட் மேன். ஒரு இரவில் அவங்களுக்கு பாண்டவர்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து விட்டு அந்த மாளிகை முழுக்க நெருப்பால் எரிய விட்டுட்டு தான் வெளியில் வந்தோன்னாங்கிற பிளான். இந்த திட்டத்தை பாண்டவர்கள் முன்பாகவே தெரிந்து கொண்டு விடுகிறார்கள். Some kind of intuition. மறுநாள் இரவு புரேசனன் பெரிய ஒரு டின்னர் கொடுக்க போகிறான். யாருக்கு? பாண்டவர்களுக்கு. அதில் மயக்க மருந்து கொடுத்து அவளை சாகடிக்க போய் அவளை மயக்க மருந்து கொடுத்து மயங்க விழ செய்ய போகிறான். அப்புறம் நெருப்பு பற்ற வைக்க போகிறான். இதான் இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு நாள் முன்னாடியே இந்த காட்டில் வசிக்கும் வந்து ஒரு வேடவ அம்மையார் அவங்களோட 5 குழந்தைகளை அழைச்சிட்டு வராங்க. யார்? பாண்டவர்கள். அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு நல்ல விருந்து கொடுத்து மயக்க மருந்தையும் கொடுத்துட்டு அவங்க மயங்கி விழுந்தவுடன் புரேசன் அங்கே இருக்கான். அவனுக்கு தெரியாமையே பீமன் அர்ஜுன் எல்லாம் சேர்ந்து அந்த அந்த அரக்கு மாளிகையை பற்ற வைத்து விட்டு அவங்க சுரங்கப்பாதை வழியாக போய்விடுவார்கள். செத்து போனது யாருன்னு கேட்டாங்கன்னா புரேசனை தவிர வேடுவச்சி மற்றும் அவருடைய 5 குழந்தைகள். அதை பார்த்துட்டு எல்லாம் என்ன நினச்சாங்கன்னா பாண்டவர்கள் செத்து போய் விட்டார்கள்னு நினைக்கிறார்கள். இப்போ ஒரு கேள்வி என்ன, இது வந்து நியாயமா? எந்த பாண்டவர்களுக்கு தொடர்பில்லாத காட்டுவாசியான ஒரு பெண்மணியை அழைத்து வந்து அவங்களை குழந்தையும் அழைச்சின்னு வந்து அவங்கள மயக்க மருந்தும் கொடுத்து அவங்கள வந்து கொலை செய்து விட்டு அவங்கள நெருப்பு பற்ற விட்டு விட்டு போனால் அது என்ன ஒரு அநியாயம்? இந்த பாவத்தை யார் சுமப்பார்கள்? பாண்டவர்களா? கிருஷ்ணர் மேலே தயவு செஞ்சு பழிய போட்டுறாதீங்க. இப்போ தான் ஒரு ஃபேஷனாக போச்சு, எது இருந்தாலும் கிருஷ்ணர்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டம் வரும்போது பாண்டவர்கள் கிருஷ்ணரை சந்திக்கவே இல்லை. இந்த அரக்கு மாளிகை முடிந்த பிறகு அவங்க மற்றொரு கிராமத்துக்கு போகிறாங்க. அங்கேருந்து பாஞ்சாலியோட திருமணம் நடைபெறுகிறது. திரௌபதி திருமணத்தில் தான் முதல் முதலாக கிருஷ்ணரை பாண்டவர்கள் சந்திக்கிறார்கள். அதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் ஒருத்தர் இருந்தாலும் தெரியும், துவாரகை ஆள்கிறான்ங்கிறதெல்லாம் தெரியும், நேருக்கு நேர் பார்த்ததில்லை. ஆகவே இந்த வேடுவச்சி கொலைக்கும் கிருஷ்ணனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இதுக்கு என்ன பதில் கொடுப்பீர்கள்? வியாசர் ரெண்டே ரெண்டு வரியில் முடித்து விடுகிறார். வேடுவர்களையும் அந்த 5 குழந்தைகளையும் இறந்து விட்டார்கள், அவர்களை வந்து பாண்டவர்கள் நினைத்துக் கொண்டார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? மகாபாரதம் சொல்லுகிறது இன்டைரக்டாக இது ராஜ தர்மம் என்று சொல்கிறது. ராஜ தர்மத்தில் இதெல்லாம் செய்யலாமா? நீங்கள் தான் சொல்லணும். அது இன்றைக்கும் அதே ராஜ தர்மம் நடந்து வருகிறது. ஹிட்லர் என்ற தனிப்பட்ட மனிதன் 50 லட்சம் யூதர்களை கொன்று குவித்தான். இடி அமீன் தன்னுடைய சொந்த பந்தங்களை லட்சக்கணக்கில் கொன்றான். என்ன இதுக்கு என்ன காரணம் தெரியவில்லை. ராஜ தர்மம் அதானே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு I think கொடி பறக்குதுன்ற சினிமா நினைக்கிறேன், பாரதி ராஜா படத்தில் வந்து ஒரு இன்னசென்ட் கட்சி ஒருத்தரை வந்து கொன்னுட்டு அதனால் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சினிமா வந்தது. அதாவது இன்றைக்கும் அரசியலில் இந்த மாதிரியான ராஜதர்ம கொலைகள் நடைபெற்று வருகின்றன. அதை வைத்துக்கொண்டு பலர் வந்து குளிர்காய்கிறார்கள். ஆகவே இந்த ராஜதர்மம் என்பது மகாபாரதத்திலிருந்து இன்றும் தொடர்ந்து வருகிறது என்று தான் தெரிகிறது. இதை பற்றி உங்கள் கமெண்ட்ஸ் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். மகாபாரதம் நடைபெற்ற போது ஜனநாயகம் இல்லை, அது வந்து ஒரு சர்வாதிகாரம் தான், அரசனுடைய கட்டுப்பாடில் இருந்தது. ஆனால் கூட பொதுமக்களுடைய ஒப்பீனியன், அவளுக்கு கொடுக்கப்பட்ட கௌரவம் சிறிதும் மகாபாரத காலத்தில் குறையவில்லை.
ஓட்டு போடுறதுக்கு உரிமை இல்லை என்ற காரணத்தினால மக்கள் அலட்சியப்படுத்தவில்லை. மக்களுடைய ஒப்பீனியன் வந்து ரொம்ப சீரியஸாக கன்சிடர் பண்ணாங்க அந்த சமயத்தில். அந்த சமயத்தில் துரியோதனன் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தான். உதாரணத்துக்கு பாருங்களேன், நினச்சிருந்தா பாண்டவர்களை வந்து ரொம்ப சுலபமாக கொன்னுருக்கலாம். எப்படின்னா, இப்போ வந்து அரசியல் ஒரு பிடிக்காத அரசியல்வாதியை வந்து ஒரு லாரி ஓட்டி விபத்தில் இறந்து விட்டார்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த காலத்தில் யானைகளுக்கு மதம் பிடிக்க வைத்து விட்டு பாண்டவர்களை வந்து அந்த தேரன் அந்த யானை மிதிச்சதாகவும் இது பை ஆக்சிடெண்ட்டாக நடந்ததாகவும் ரொம்ப சுலபமாக துரியோதனன் சொல்லியிருக்கலாம். அப்படி அவன் சொல்லவே இல்லை. ஏன்னா அது செஞ்சால் நிச்சயமாக மக்களுக்கு சந்தேகம் வரும்னு தெரியும். அதனால தான் வந்து அரக்கு மாளிகை வழியாக பொதுமக்களை நம்பும்படியாக செய்து விட்டான். வியாசர் ரொம்ப அழகாக சொல்கிறார் பப்ளிக் ஒப்பீனியன் சொல்லிட்டு. திரௌபதி சுயம்பரம் முடிந்த பிறகு கடைசியில் வந்து அர்ஜுனனும் கர்ணனும் தான் போட்டியில் கிட்டத்தட்ட ஈக்குவலாக வராங்க. ஒரு வினாடியில் தவறுறான், ஒரு மாத்திரையில் தன்னுடைய எய்மை தவறினதுனால்தான் கர்ணனுக்கு திரௌபதி கிடைக்காமல் போய்விட்டார். அர்ஜுனன் வெற்றி பெற்று விட்டான், திருமணமும் ஆனது. அப்போது அங்கிருந்த க்ரௌட் இருக்கு இல்லையா, என்ன சொன்னாங்கன்னா பாதி பேர் வந்து அர்ஜுனனுக்கு நிகர் அர்ஜுனன் தான் சொன்னாங்க. மிச்சம் 50 பேர் வந்து கர்ணன் தான் உயர்ந்தவர் என்று சொன்னார்கள். அதாவது பொதுமக்கள் எப்பவுமே ஒரே ஒரு அரசியல் தலைவனை வந்து 100% விரும்ப மாட்டார்கள். எப்படியும் கொஞ்சம் பர்சன்டேஜ் ஆகும், 70-30 இருக்கும், 40-60 இருக்குமே தவிர ஒரு தலைவரை வந்து 100% எனக்கு பிடிக்கும்னு சொன்னவங்க கிடையவே கிடையாது உலக வரலாற்றில். இதை மகாபாரதம் வியாசர் ரொம்ப அழகாக சொல்கிறார். மகாபாரதத்தில் 50-50 தான். இந்த பக்கம் கர்ணனுக்கு 50%, இந்த பக்கம் அர்ஜுனனுக்கு 50%. இதுதான் வந்து எப்படி பொதுமக்கள் வந்து பொதுமக்களுடைய சைக்காலஜியை வந்து வியாசர் ரொம்ப அழகாக அவர் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ பொதுமக்களுடைய மனோபாவத்தை தெரிந்து கொண்டு துரியோதனன் எப்படி ஆக்ட் பண்ணாங்கிறத இப்போ ஒன்று பார்ப்போம் பாருங்கள். சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன் கேட்கிறான் ஒரு இடத்துல, யார் பக்கம் வந்து மக்கள் அதிகமாக இருக்கார்கள், யார் மக்கள் அதிகமாக விரும்புகிறார்கள் என்று கேட்டபோது சஞ்சயன் சொல்கிறான், பாண்டவர்கள் தான் ரொம்ப விரும்புகிறாங்க ஜனங்கள்லாம். ஆனால் துரியோதனன் மேலே பெரிய ஒரு குறை சொல்லலை, இருந்தாலும் பாண்டவர்கள் மேலே தான் அதிகமாக விரும்புகிறார்கள் என்று அவன் சொன்னதான். சூதாட்டம் முடிந்த பிறகு இந்திரபிரஸ்தத்தில் பாண்டவர்கள் ஆட்சி புரிந்தார்கள். இந்த பக்கம் இது அஸ்தினாபுரம். இவர்கள்லாம் அடிமையான பிறகு இந்திரபிரஸ்தத்தை துரியோதனன் கைப்பற்றுகிறான். ஆட்டோமேட்டிக்காக அங்கே தான் போகிறது. அப்போ ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டிருக்கும் அல்லவா? எங்கே? இந்திரபிரஸ்தத்தில். இந்திரபிரஸ்தத்தில் பாண்டவர்கள் ஆட்சி புரிந்தார்கள், ரொம்ப அருமையாக ஆட்சி புரிந்தார்கள். அவர்களை சூதாட்டத்தாக சூதுவாது செய்து அவர்களை நாட்டை விட்டு துரத்தி விட்டார்கள் பெரிய புரட்சி வந்திருக்கணும் அல்லவா? அங்கே புரட்சியெல்லாம் எதுவுமே வரல. எங்கள் இந்திரபிரஸ்தத்தில் எப்பவும் போல இருந்திருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கொடுத்தான் துரியோதனன். இன்றைக்கும் பாருங்களேன், ரேஷனில் நல்லா நமக்கு வேண்டிய பொருட்கள்லாம் கிடைக்கிறது, குடிக்கிறது தண்ணி கிடைக்கிறது, பால் கிடைக்குது, டிரான்ஸ்போர்ட் கிடைக்குது, எல்லாமே கிடைக்கிறதும் போது சில அராஜகங்களை பற்றி நம்ம கவலை பொதுமக்கள் கவலைப்படுறதில்ல. பண்ணிப்போகிறோம், கஷ்டப்பட போகிறோம், பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போவாங்களே தவிர புரட்சி ஏற்படாது. பிரெஞ்சு புரட்சி எப்படி ஏற்பட்டது? தனிப்பட்ட மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய எந்த சௌகரியம் கிடைக்காமல் பொதுமக்கள் பட்டினி கிடந்த போது அந்த புரட்சி வந்தது. அந்த மாதிரி எதுவுமே துரியோதனன் வைத்துக் கொள்ளவில்லை. இதில் என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களுக்கு வேண்டிய சௌகரியங்களை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா புரட்சியே ஏற்படாது என்பதை மகாபாரதம் நமக்கு காட்டக்கூடிய முக்கியமான ஒரு வழிகாட்டியது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஒரு சாம்பிள் தான். இந்த மாதிரி பல சம்பவங்கள் இருக்கின்றன.
அதனால தான் இளைய தலைமுறையை வந்து நிச்சயமாக மகாபாரதம் படிக்க வேண்டும் என்று நம்ம சொல்கிறோம். இப்பொழுது சில பேர் கேட்கலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் என்னங்க எல்லாம் அராஜகத்தெல்லாம் வந்து மகாபாரதம் தூண்டி விடுகிறதுன்னு கேட்கலாம். அப்படிலாம் இல்லைங்க. மகாபாரதத்தினுடைய அல்டிமேட் இதுன்னு கேட்டிங்கன்னா தர்மம் வெல்லும் அதர்மம் அழியும் தான், அது வேற. ஆனால் கடந்த 5000 ஆண்டுகளாக மனிதர்கள்லாம் மாறவே இல்லை, ஒரே சைக்காலஜி தான். அந்த காலத்தில் இருந்த சகுனி இப்போவும் இருக்கான், அலுவலகத்தில் இருக்கான், வீட்டில் இருக்கான், வெளியில் எங்கேயுமே இருக்கான். அதே மாதிரி பீமனை பார்க்கலாம், தர்மபுத்திரன்னு இன்றைக்கே பார்க்கலாம், துரியோதனன் நம்ம பார்க்கலாம். ஆகவே இந்த மாதிரி கதாபாத்திரங்கள்லாம் தொடர்ச்சியாக 5000 ஆண்டுகளாக வந்து கொண்டிருக்கும். அவருடைய மனோபாவம், அவர்களிருந்து அவங்க செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறத மகாபாரதம் நம்ம வழிகாட்டுகிறது. அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர வந்து இது அராஜகத்தை வந்து மகாபாரதம் சொல்லிக் கொடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக கிடையாது. இது ரெண்டாவது, பஞ்சவேதம் என்று சொல்கிறார்களே, இதெல்லாம் இருக்கேன்னு கேட்டிங்கன்னா இதுவும் ஒரு வேதம் தான். மகாபாரதத்தை படித்த உடனே வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம், உங்கள் உள்ள சகுனியை கண்டுபிடிப்பது எப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான பேர் பார்த்துருக்காங்க. ஆகவே இந்த மகாபாரதத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நடைமுறை வாழ்க்கையில் எவ்வாறு சிறப்பாக வாழ்வது, தவறுகளை எப்படி கண்டுபிடிப்பது, தவறில்லாமல் எப்படி நடந்து கொள்வது, கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் எப்படி தப்பித்து போவது என்றெல்லாம் மகாபாரதம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து மகாபாரதம் இன்றைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது என்றது ஐயமே இல்லை. ஆகவே இளைய சமுதாயம் இதை படிக்கணும் போது இதை வந்து ஒரு மத ரீதியான நூலுன்னு நினைக்கவே வேண்டாம். இது வந்து ஒரு இதிகாசம்னா இது ஒரு ஹிஸ்ட்ரின்னு அர்த்தம், இது ஒரு வரலாறு. இந்த வரலாற்றை படிக்கும்போது உங்களுக்கு புதிய உத்திகள் ஏற்படுகின்றன. தினசரி வாழ்க்கையில் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் சிறப்பாக என்பதற்கு மகாபாரதம் மிக முக்கியமான ஒரு நூலாக இருக்கிறது. மீண்டும் ஒரு புதிய செய்தியோடு சந்திப்போம். வணக்கம்.